மீர சைது தூம லெப்பே கேருமந்தி துமா வினாடி நவೇಕ காலியாக ஒப்பது பட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இன்று நடைபெற்றுக் கொண்டிர்கின்ற க்ளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தோடophane இந்த விவாதத்தில் பேசுவிலே முறையச் அடைகின்றேன் க்ளீன் ஸ்ரீலங்கா என்கிற இந்த திட்டம் நமது நாட்டின் ஜனாதிபதி கௌரவ குமார திசாநாயக்கா அவர்களினால் உருவாக்கப்பட்ட அழகான தீவு புன்னகைக்கும் மக்கள் எனும் துணியிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது இந்த திட்டத்திலே நல்ல விடயங்கள் இருக்கிறது உண்மையிலே நமது சமயங்கள் எல்லாம் நமது பிரதேசங்கள் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றது குறிப்பாக எங்களுடைய புனித இஸ்லாம் மார்க்கம் ஈமானில் மத நம்பிக்கையில் அறவாசி சுத்தம் என்று சொல்லப்படுகிறது எனவே இந்த திட்டத்தினூடாக நல்ல விடயங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் நல்ல விடயங்களுக்கு நாங்கள் எல்லோரும் ஒத்துழைப்பு செய்வதற்கு தயாராகவும் இருக்கின்றோம் கடந்த காலங்களிலும் இந்த பாராளுமன்றத்திலே எதிர்க்கட்சியினர் ஒத்துழைப்பு வழங்கி வருகின்றனர் ஆனால் இன்று காலையிலிருந்து நடைபெறுகின்ற சில நிகழ்ச்சிகளை பார்க்கின்ற போது எங்களுக்கு கவலையாக இருக்கிறது பாராளுமன்றத்திலே நாங்கள் வந்து புதிதான விடயங்களை பேசி நல்ல விடயங்களை பேசுவதற்கு பதிலாக ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் முட்டி மோதுகின்ற செயற்பாடுகள் எங்களுக்கு கவலையை ஏற்படுத்துகிறது அவைகள் நடந்தவைகள் நடந்தவைகளாக இருக்கட்டும் இப்போது இந்த மக்களுக்கு நல்லவைகளை செய்வதற்கு நாங்கள் எல்லோரும் ஒத்துழைப்பு வழங்கி இந்த நல்ல விடயங்களே ஈடுபட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன் இத்திட்டத்திலேயே மிக முக்கியமான ஒரு விடயம் நமது மனங்களில் கிளீன்செய் நான் கவர வேண்டும் முதலே நான் இந்த சபையிலே சொல்ல விரும்புகிறேன் இந்த நாட்டிலே நல்லொரு நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட இந்த திட்டத்திலே ஆளுங்கட்சியினரை நான் கேட்க விரும்புகிறேன் பதினெட்டு பேர் உறுப்பினராக தேர்வு அதிலே இந்த நாட்டுக்கு இந்த நாட்டு சுதந்திரத்துக்கு இந்த நாட்டு சமானத்துக்காக உதவி செய்த தமிழ் பேசும் மக்கள் யாருமே அந்த ஆணைக்குழுவிலே இல்லை இது கவலையான விளையமாகும் எனவே இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற பெயரை உண்மையிலே உள்ளத்தாலே செய்வதென்றால் இன்னும் இரண்டு தமிழ் பேசும் தமிழர் ஒருவரையும் ஒருவரையும் இணைத்து இந்த கிளீன் ஸ்ரீலங்கா ஆணைக்குழுவின் உயிரோட்டமாக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இரண்டாவதாக நமது நாட்டிலே நடைபெறுகின்ற சில விடயங்களை பார்க்கின்ற போது நான் நினைக்கின்றேன் புதிய அரசாங்கத்துக்கு இந்த நாட்டிலே வாழ்கின்ற சிறுபான்மை மக்கள் பனிரெண்டு லட்சம் பேர் வாக்களித்திருக்கிறார்கள் பேரத்தாறு இது உண்மையிலே ஒரு பெரிய விடயம் அவ்வாறு உங்களுக்கு வாக்களிப்பதற்கு காரணம் இருக்கிறது கடந்த காலங்களிலே எங்களுடைய சிறுபான்மை மக்களுடைய உறுப்பினராக வந்தவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக வந்தவர்கள் கட்சியுடைய தலைவர்களை இரண்டு தலைவர்கள் முஸ்லீம் தலைவர்கள் இருக்கிறார்கள் இந்த பாராளுமன்றத்திலே ஒன்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் எங்களுடைய கௌரவ ரவு ஃபக்கீம் அவர்கள் அடுத்ததாக எங்களுடைய அகில இங்க மக்கள் காங்கிரசுடைய தலைவர் கௌரவ விஷாட் பகூன் அவர்கள் அவர்கள் இரண்டு பேரும் தான் எங்களுடைய கடந்த காலம் நடைபெற்ற முஸ்லிம் சமூகத்துக்கு எதிரான ஜனாசாரி வகையிலே தட்டத்தனியாக இந்த சமூகத்துக்காக குரல் கொடுத்தார்கள் ஏனையவர்கள் அந்த ஆட்சியாளர்களோடு இணைந்து கொண்டு எங்களுடைய சமூகத்துடைய உரிமைகளை இந்த பாராளுமன்றத்திலே பேசாமல் மௌனியானார்கள் அதனால்தான் கௌரவ ஜனாதிபதி அனுர குமாரதிஷா நாயக்கா அவர்களும் பேசினார் எங்களுடைய கௌரவ எதிர்க்கட்சி தலைவர்கள் பேசினார்கள் இந்த எதிர்க்கட்சியே இருக்கின்ற எல்லோருமே பேசினார்கள் முஸ்லிம் சமூகத்துடைய மக்களுடைய பிரதிகள் பேசுவதற்கு பதிலாக எங்களுடைய இந்த நாட்டில் இருக்கின்ற எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாம் பேசக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கினார்கள் அதனால்தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அவ்வாறானவர்கள் எல்லாம் தோக்கடித்து யார் யாரெல்லாம் முஸ்லிம் சமூத்துடைய ஜனாசபை எரிப்பதற்கு கோத்தபாய ராஜபக்ஷ ஜனாதிபதியுடன் ஒத்துழைத்தார்களோ அவ்வளவு பெரும் தோக்கடிக்கப்பட்டு நாங்கள் இப்போது கிளீன் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸாக வந்து இன்று ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கிறோம் தலைவர் உட்பட ஐந்து பேரும் கிளீன் பண்ணப்பட்டிருக்கிறது ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் எனவே நாங்கள் கட்சி ரீதியான கிளீனிங் செய்ய வேண்டும் எனவே உங்களுடைய மன்னனங்களையும் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் அண்மையிலே முஸ்லீம் சமூகம் எங்களிடம் கேட்கிறார்கள் உங்களுக்கு வாக்களித்தவர்கள் எங்களிடம் வந்து கேட்கிறார்கள் உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் நியமனத்திலே இந்த நாட்டிலே வாழுகின்ற முஸ்லீம் சமூகத்துக்கு பாரபட்சம் நடைபெற்றிருக்கிறது நீதியரசர் லாபர் என்று இருக்கிறார் அவர் யார் என்பது எனக்கே தெரியாது அவர் நீதியான ஒரு நாட்டுப்பற்றில் ஒரு நீதிபதி அவருக்கு கிடைக்க வேண்டிய அந்த பதவி கிடைக்காமல் அவருக்கு அடுத்ததாக உள்ளவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது இதிலே நீங்கள் கிளீன் ஸ்ரீலங்காவை பாவிக்க வேண்டும் இந்த நாட்டில் இருக்கின்ற நீதித்துறையிலே நாங்கள் நீதியாக நடக்க வேண்டும் உள்ளத்தில் மாத்திரம் நாங்கள் வேறு எங்களை வைத்துக்கொண்டு வெளியே நாங்கள் கிளீன் ஸ்ரீலாங்கா என்று சொல்ல முடியாது இது எங்களுடைய சமூகத்துடைய கோரிக்கை இதனை நீங்கள் செய்ய வேண்டும் அடுத்ததாக உங்களுக்கு சொல்கின்றேன் இந்த நாட்டினுடைய அரசியல் வரலாற்றிலே முஸ்லீம் சமூகம் இந்த நாட்டில் சுதந்திரத்துக்கு ஐக்கியத்துக்கு மிகவும் உதவி செய்த சமூகம் ஒரு நாளும் முஸ்லீம் சமூகம் பயங்கரவாதத்தை தீவிரவாதத்தை நாங்கள் ஒரு நாளும் ஆதரித்தது கிடையாது வேறு கிளியராக உங்களுக்கு சொல்கின்றோம் அவ்வாறு உருவான இந்த நாட்டிலே இருக்கின்ற முஸ்லீம் மக்களுடைய அமைச்சரவையிலே ஒரு முஸ்லிம் அமைச்சரை இதுவரையும் நீங்கள் நியமிக்காமல் இருக்கின்றீர்கள் தயவு செய்து இதனை நியமித்து நீங்கள் கிரீன்சிட் மாற்ற வேண்டும் ஏனென்றால் எங்களுடைய சமோந்தரமான விடயங்களை நாங்கள் பேசுவதற்காக இல்லை எங்களை கேட்கவில்லை உங்களுக்கு இருக்கின்ற முக்கியமானவர்களுக்கு அந்த பதவியை கொடுங்கள் அதில் ஒரு சகோதரர் செல்லிருந்தார் முஸ்லிம் எம்பிக்கள் தகுதி என்று ஏன் இல்லாமல்

இல்லையுமே காரணம் இது எங்களுடைய கோரிக்கை அல்ல உங்களுக்கு வாக்களித்த முஸ்லிம் அவர்களே எங்களிடம் வந்து சொல்கிறார்கள் நீங்கள் நான் பாராளுமன்றத்தில் பேசலாம் எனவே பேசி எங்களில் ஒருவரை அமைச்சராக்குங்கள் என்று முஸ்லீம் சமூக உங்களுக்கு அளித்த வாக்குகள் காரணமாக எங்களுக்கு சொல்கிறார்கள் எனவே அதனை நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் இரண்டாவது விடயம் எங்களுடைய பிரதம மந்திரி அவர்களும் நிறைய சந்தர்ப்பங்களில் பேசியிருந்தார்கள் ஜனாதிபதி அனுரக் குமாரதிசயநாயக்கா அவர்களும் இந்த கோவிட் தகனம் முஸ்லிம்களுடைய ஜனாசா எரிக்கப்பட்ட விடயங்களில் எல்லோரும் நீங்கள் ஒத்துழைப்பு வழங்குகிறீர்கள் எதிர்கட்சி தலைவர் மக்கள் மத்தியிலே வந்து எங்களுக்கு அதை எரித்தார் கோத்தபயாருடைய அரசாங்கம் முஸ்லிம் மக்கள் வாக்களிக்கவில்லை என்பதற்காகத்தான் எங்களுடைய முஸ்லீம் ஜனாசாக்களை எரித்தார்கள் அதை எங்களுடைய கட்சியுடைய தலைவர் கௌரவ ரவுஃபாக்கி மேம்பி அவர்கள் அந்த கோவி டைமிலே கொரோனாவால் எரிக்கப்பட்ட முஸ் எரிக்கப்பட்டவர்களின் நாங்கள் பேர் பட்டியலை கேட்டோம் இதுவரையிலும் நீங்கள் தராம இருக்கிறீர்கள் இதனை இந்த பட்டியல் பிழை என்று சொல்கிறீர்கள் இது செய்தது நடந்தது பிழை என்கிறீர்கள் முஸ்லிம் சமூகத்துக்கு அநியாயம் நடந்தது ஏற்றுக்கொள்கிறீர்கள் ஆனால் எங்களுடைய முஸ்லிம் அவருடைய எரிக்கப்பட்ட நபருடைய பெயரை தருவதற்கு நீங்கள் முன்வருவதில்லை ஏன் காரணம் எனவே அதை நீங்கள் இந்த பாராளுமன்றத்துக்கு கொடுத்து இந்த கிளீன் ஸ்ரீலங்காவை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும் இன்னும் ஒரு விடயத்தை மாத்திரம் நான் கௌரவ தலைவர் அவர்களை பேசிவிட்டு பேச்சை முடிக்க முடிக்கவிருக்கிறேன் சவுதி அரசாங்கம் அம்பாறை மாவட்டத்திலே ஐநூறு வீடுகளை ஆயிரம் கோடி ரூபாயிலே நிதி ஒதுக்கப்பட்டு அது ஐநூறு வீடுகளை கட்டிருக்கிறதுமா கருணாக்கலா வினாடி இயக்கமா அந்த ஐநூறு வீடுகள் ஆயிரம் கோடி ரூபாய் ஒரு நாள் ஒரு நாளும் முஸ்லீம் நாடுகள் வட்டிக்கு தருவதில்லை முஸ்லிம் நாடுகள் சவுதி அரசாங்கத்துடைய ஐ கமிஷனர் அவர்கள் ஜனாதிபதி அவர்களை சந்தித்த போது விரைவிலே இந்த வீட்டை வழங்க நடவடிக்கைகள் எடுக்கல என்று சொல்கிறார்கள் என்னுடைய வெளிநாட்டு அமைச்சர் அவர்கள் இருக்கிறார்கள் அவரை சந்தித்த சவுதி சொல்லியிருக்கிறார்கள் எனவே இந்த நீண்ட காலமாக இருபது ஆண்டு காலமாக அக்கறை பிரதேசத்திலே சுனாமியால் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு இதுவரை வீடுகள் இல்லாமல் இருக்கின்றது எனவே இந்த வீடுகளை ஏதோ ஒரு அடிப்படையிலே பிரதேச பிரதேசத்திலே இருக்கின்ற மக்களுடைய சனத்தொகு ஏதோ அடிப்படையிலே நீங்கள் அதை கொடுத்து அந்த மக்களுடைய வீட்டு பிரச்சனையை பேச வேண்டும் என கூறி விடைபெறுகிறேன் நன்றி